நூற்றி எட்டு பெருமாள் போற்றி ஓம் ஹரி ஹரி போற்றி ஓம் ஸ்ரீஹரி போற்றி ஓம் நரஹரி போற்றி ஓம் முரஹரி போற்றி ஓம் கிருஷ்ணா ஹரி போற்றி ஓம் அம்புஜாஷா போற்றி ஓம் அச்சுதா போற்றி ஓம் உச்சிதா போற்றி ஓம் பஞ்சாயுதா போற்றி ஓம் பாண்டவர் தூதா போற்றி ஓம் லட்சுமி சமேதா போற்றி ஓம் லீலா வினோதா போற்றி ஓம் கமலபாதா போற்றி ஓம் ஆதி மத்தியாந்த ரகிதா போற்றி ஓம் அநாத ரக்ஷகா போற்றி ஓம் அகிலாண்டகோடி போற்றி ஓம் பரமானந்தா போற்றி ஓம் முகுந்தா போற்றி ஓம் வைகுந்தா போற்றி ஓம் கோவிந்தா போற்றி ஓம் பச்சை வண்ணா போற்றி ஓம் கார்வண்ணா போற்றி ஓம் பன்னகசெயனா போற்றி ஓம் கமலக்கண்ணா போற்றி ஓம் ஜனார்த்தனா போற்றி ஓம் கருடவாகனா போற்றி ஓம் ராட்சச மர்த்தனா போற்றி ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி ஓம் சேஷசயனா போற்றி ஓம் நாராயணா போற்றி ஓம் பிரம்ம பாராயணா போற்றி ஓம் வாமனா போற்றி ஓம் நந்தநந்தனா போற்றி ஓம் மதுசூதனா போற்றி ஓம் பரிபூரனா போற்றி ஓம் சர்வகாரனா போற்றி ஓம் வெங்கட ரமணா போற்றி ஓம் சங்கடஹரனா போற்றி ஓம் ஸ்ரீதரா போற்றி ஓம் துளசிதரா போற்றி ஓம் தாமோதரா போற்றி ஓம் பீதாம்பரா போற்றி ஓம் பலபத்ரா போற்றி ஓம் பரமதையா பரா போற்றி ஓம் சீதா மனோகரா போற்றி ஓம் மச்ச கூர்ம அவதாரா போற்றி ஓம் பரமேஸ்வரா போற்றி ஓம் சங்கு சக்கரா போற்றி ஓம் சர்வேஸ்வரா போற்றி ஓம் கருணாகரா போற்றி ஓம் ராதா மனோகரா போற்றி ஓம் ஸ்ரீரங்கா போற்றி ஓம் ஹரிரங்கா போற்றி ஓம் பாண்டுரங்கா போற்றி ஓம் லோகநாயகா போற்றி ஓம் பத்மநாபா போற்றி ஓம் திவ்யஸ்வரூபா ஸ்வரூபா போற்றி ஓம் புண்ணிய புருஷா போற்றி ஓம் புருஷோத்தமா போற்றி ஓம் ஸ்ரீராமா போற்றி ஓம் ஹரிராமா போற்றி ஓம் பலராமா போற்றி ஓம் பரந்தாமா போற்றி ஓம் நரசிம்ஹா போற்றி ஓம் திருவிக்ரமா போற்றி ஓம் பரசுராமா போற்றி ஓம் சகசிரநாமா போற்றி ஓம் பக்கவச்சலா போற்றி ஓம் பரமதயாளா போற்றி ஓம் தேவானுகூலா போற்றி ஓம் ஆதிமூலா போற்றி ஓம் ஸ்ரீலோலா போற்றி ஓம் வேணுகோபாலா போற்றி ஓம் மாதவா போற்றி ஓம் யாதவா போற்றி ஓம் ராகவா போற்றி ஓம் கேசவா போற்றி ஓம் வாசுதேவா போற்றி ஓம் தேவதேவா போற்றி ஓம் ஆதிதேவா போற்றி ஓம் ஆபத் பாண்டவா போற்றி ஓம் மகானுபாவா போற்றி ஓம் வசுதேவ தனையா போற்றி ஓம் தசரத தனையா போற்றி ஓம் மாயா போற்றி ஓம் வைகுண்டவாசா போற்றி ஓம் சுயம்பிரகாசா போற்றி ஓம் வெங்கடேசா போற்றி ஓம் கேசா போற்றி ஓம் சித்தி விலாசா போற்றி ஓம் கஜபதி போற்றி ஓம் ரகுபதி போற்றி ஓம் சீதாபதி போற்றி ஓம் வெங்கடாசலபதி போற்றி ஓம் மாயா போற்றி ஓம் வெண்ணியுண்ட நேயா போற்றி ஓம் மண்டர்களே தும் தூயா போற்றி ஓம் உலகமுண்டவாயா போற்றி ஓம் நானாவுபாயா போற்றி ஓம் பக்தர்கள் சகாயா போற்றி ஓம் சதுர்புஜா போற்றி ஓம் கருடத்துவஜா போற்றி ஓம் கோதண்டஹஸ்தா போற்றி ஓம் புண்டரீகவரதா போற்றி ஓம் விஷ்ணு போற்றி ஓம் பகவானே போற்றி ஓம் பரமதையாளா போற்றி நமோ நாராயணா போற்றி